வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. வாழ்க இறைநிலை, வாழ்க பிரபஞ்சம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நண்பர்களே, இந்த இனிமையான மதிய வேளையில தெய்வீகமான யோக பயிற்சியினுடைய தொடர் நிகழ்விலே நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இப்போ நம்ம தத்துவங்களை எந்த அளவுக்கு ஆழமாக தெரிந்து கொண்டே இருக்கிறோமோ அதே அளவு தவத்திலும் நம்ம ஆழமாக பயணிக்க வேண்டும். நீங்க தவத்துல எந்த அளவுக்கு ஆழமா பயணிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் தத்துவத்தின்படி வாழ முடியும். தத்துவத்தை தெரிந்து கொள்வது என்பது ஒரு விதத்துல நல்ல விஷயமா இருந்தாலும் இப்ப நிறைய பேருக்கு தத்துவங்கள் தெரியும். தத்துவங்களுடைய இறுதி நிலைப்பாடு என்னன்னா நல்லது செய்யணும், அவ்வளவுதான். எதுக்காக இவ்வளவு தத்துவங்கள், எவ்வளவு இந்த கர்மா தியரி, நீ எதுக்காக பிறந்திருக்கிற, நீ என்ன பண்ணணும் பண்ணக்கூடாது, மனிதருக்குள்ள வேறுபாடு ஏன், ஆசை ஏன் இருக்கக்கூடாது, தேவையில்லாத ஆசை எப்படி மாத்துறது, கவலை சினம் தவிர்ப்பது எப்படி, எண்ணத்தை ஆராய்வது எப்படி, இது எல்லாமே எதுக்காக நம்ம பேசுறோம்னா நம்ம யாரையும் துன்பப்படுத்தாம நம்ம வாழ்க்கையை வாழணும். சரிதானுங்களா? நாமளும் துன்பப்படாம வாழணும். இவ்வளவுதான் கான்செப்ட். அப்ப இதைய சும்மா எல்லாராலையும் பண்ண முடியாதுங்கிறதுக்காகத்தான் இந்த வாழ்க்கையில இந்த விளக்கங்களை தத்துவங்களை மகான்கள் நமக்கு சொல்லி புரிய வைக்கிறாங்க. ஆனா நிறைய பேருக்கு மகாபாரதம் தெரியும், ராமாயணம் தெரியும், இன்னும் பல்வேறு புராண கதைகள் இதிகாசங்கள் எல்லாமே தெரியும். எல்லா மதங்கள்ல இருக்கிற நல்லது கெட்டதும் அந்தந்த மதங்கள்ல இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஆனால் தெரிந்த போதும் தனக்குன்னு ஒண்ணு வர்றப்ப அவங்க அந்த தத்துவங்களை தூக்கி குப்பையில போட்டுட்டு வாழ்க்கையை நடத்துறதை நம்ம வந்து கண்ணுக்கு முன்னாடி பார்க்கிறோம். அப்ப இதுக்கு என்ன தேவை இருக்கு அப்படிங்கிறதான் இப்ப பார்க்கணும். இப்போ ஏன் அவங்களால தத்துவத்தை ஃபாலோ பண்ண முடியல? இப்ப நியாயம் பேசுற பாருங்களேன், சும்மா உட்காந்து ஏதோ ஒரு பக்கம் நியாயம் பேசிட்டு இருக்கிறப்போ ஒரு பெரிய காரிய வீட்லயோ அல்லது கல்யாண வீட்லயோ அல்லது ஒரு டீ கடை பெஞ்சிலேயோ பாத்தீங்கன்னா தத்துவம் பயங்கரமா பேசுவாங்க. என்னத்தடா கொண்டு போக போறோம், சரிதானுங்களா, என்னத்தை எடுத்துட்டு வந்தோம், என்ன வாழ்க்கை இது, அப்படி எல்லாம் பேசுவாங்க. ஆனா அவனுக்குன்னு ஒண்ணு நடக்கிறப்போ அந்த தத்துவத்தை தூக்கி குப்பையில போட்டுட்டு அங்க பாவச் செயல் பண்றதுக்கு ஆரம்பிச்சிடும். ஏன் இது நடக்குது அப்படின்னா வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, இலர் பலராகிய காரணம். இலர் இலர் அப்படின்னு எதை மென்ஷன் பண்றாருன்னா திருவள்ளுவர், மகிழ்ச்சி இல்லாதவங்க, சந்தோஷம் இல்லாதவங்க, சரிதானுங்களா? மகிழ்ச்சி இல்லாதவங்க, சந்தோஷம் இல்லாதவங்க இலர் பலராகிய காரணம். இந்த உலகத்துல அந்த சந்தோஷம் இல்லாதவங்க பலர் பலர் ஆயிட்டு இருக்காங்க இல்லையா? இலர் பலராகிய காரணம் என்ன அப்படின்னு கேட்டா அதுக்கு வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, நோற்பார் சிலர் நோவாதார் பலர். இங்க நோற்பு அப்படிங்கிறது தவத்தை குறிக்கிறார் வள்ளுவர். அப்ப தவம் செய்யறவங்க ரொம்ப கம்மியா இருக்காங்க, சிலர் தான் இருக்கிறாங்க. நோவாதார் பலர். தவம் செய்யாதவங்க பலரா இருக்கிற காரணத்தினால இந்த உலகத்துல துன்பம் அதிகமாகி இன்பம் இல்லாதவங்க பலரா மாறிட்டு இருக்காங்க. அப்ப அவர் என்ன சொல்றாரு மறைமுகமாக, நீங்கள் தவத்தை எந்த அளவுக்கு செய்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில இன்பம் வரும், மகிழ்ச்சி வரும், தத்துவத்தின்படி உங்களால வாழ முடியும். சரிதானுங்களா? அப்போ நீங்க அதை நான் நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்ப தத்துவம் நிறைய நம்ம கேட்கிறோம். அந்த தத்துவத்தை நீங்க ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா, நான் தற்சோதனை கூட ரெண்டு நாளைக்கு முன்னாடி பேசினேன். ஒரு சொத்து பிரச்சனை அப்படின்னு வருதுன்னா உங்களுக்கு கொஞ்சம் கம்மியா வந்தாலும் பரவாயில்ல விட்டுருங்க அப்படின்னு நான் சொன்னேன். சரிதாங்களா? ஏன்னா உங்களுக்குன்னு என்ன வரணும்னு இருக்குதோ அது இறைவன் நிச்சயமா உங்களுக்கு கொடுத்துருவான், மாற்று கருத்தே இல்லை. சரிங்களா? அப்போ அது சொத்தை வச்சுக்கிட்டு நீங்க வந்து சந்தோஷமா இருக்கீங்களா துக்கமா இருக்கிறீங்களா அப்படிங்கிறது தான் இங்க கேள்வி. ஆனா சொத்தை வச்சவங்க எல்லாம் சந்தோஷமா இருக்கிறாங்கன்னா உலகத்துல அதுக்கு பதில் ஓகே அப்படின்னு சொல்ல முடியல. அதே மாதிரி சொத்து இல்லாதவங்க எல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னா அதுக்கும் பதில் சொல்ல முடியல. நான் அடிக்கடி சொல்றேன், நம்ம வீட்டு தெருவுல குப்பை வண்டி தள்ளிட்டு வர்றவங்க, காய்கறி வித்துட்டு வர்றவங்க, அவங்களையெல்லாம் பாருங்களேன் சந்தோஷமா இருக்கிறத என்னால பார்க்க முடியுது. அன்றாடம் காட்சி அவங்க. இன்னைக்கு ஏதாவது ஒரு ஐநூறு ரூபா பொழப்பு கிடைச்சா.
ஐயா வாழ்க வளமுடன். டிஸ்டர்பா இருக்குங்கய்யா, விட்டு விட்டு கேக்குது.
விட்டு விட்டு கேக்குதாமா? இங்க டவர் ஃபுல்லா இருக்கேம்மா.
ஐயா சரியா ஐயா நல்லதாங்க ஐயா கேக்குது.
நல்லா நல்லா கேக்குதா புவனேஸ்வரிம்மா?
ஓ
அப்ப எனக்கு தான் சரியில்லையா?
ஆ கேக்குதுமா, கேக்குதுமா, கிளீனா கேக்குதுமா.
ஆ சரி, சாரி சாரி. ஓகேங்க, ஓகே.
ஓகே ஓகேம்மா ஓகேம்மா பரவாயில்ல. நான் இருக்கிற இடம் நல்லா டவர் இருக்கு. சரி சரி. அப்ப அந்த விதத்துல சாதாரண மனிதர்கள் கூட நான் அடிக்கடி பாக்குறேன், இந்த சைக்கிள்ல இந்த ஹிந்திக்காரங்கெல்லாம் இப்போ திருப்பூர்ல அதிகமா இருக்கிறத நீங்க பார்க்கலாம். நடந்துதான் போறாங்க வேலைக்கு, சைக்கிள் கூட இல்லை அவங்களுக்கு. ஆனா ஜாலியா பேசிட்டு சந்தோஷமா போறத பாக்குறோம். அவங்களுக்கு ஞானம் கிடைக்கல, ஆன்மீகம் தெரியல அப்படிங்கிறதெல்லாம் விடுங்க, அது ரெண்டாவது இருக்கட்டும். பட் சந்தோஷமா இருக்காங்கன்னா சந்தோஷமா இருக்கிறாங்க.
அவங்க ஏதோ ஃபாரின்ல இருக்கிற மாதிரி அவங்களோட வாழ்க்கை இருக்கிறத நான் பாக்குறேன். தெருக்கள்ல பார்த்தாங்கன்னா அவங்களோட கூட்டம், அந்த பொருளை வாங்குறது, சரிதாங்களா? அப்ப நமக்கு இதெல்லாமே கிடைச்சிருக்கு. அவங்களுக்கு என்ன வாரம் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் சம்பாதிக்கிறாங்க, அதிகபட்சம் ஐயாயிரம் சம்பாதிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அவங்களுக்கு இருக்கிற ஒரு மகிழ்ச்சி இப்ப நம்ம கிட்ட இத்தனை வச்சுட்டு நம்ம கிட்ட இருக்கான்னு கேட்டா இல்லைன்னு தான் சொல்லணும் ஓப்பனா. அப்ப மகிழ்ச்சிக்கும் சொத்து பத்துக்கும் சம்பந்தம் இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, அது பெருசா கொடுக்கறது, பொருளை கொடுக்கறதோ இடத்த கொடுக்கறதோ பெரிய விஷயம் அல்ல. சரிதானுங்களா? அப்போ இந்த தத்துவத்தின்படி நீங்க வாழணும் அப்படின்னா அதுக்கு தத்துவம் மட்டும் பத்தாது. அதைத்தான் நான் அழுத்தமா சொல்றேன். தவம் இருந்தாதான் நீங்க தெரிஞ்சுக்கிட்ட தத்துவம் அது எவ்வளவு உயர்ந்த தத்துவமா இருந்தாலும் அதுபடி உங்களால வாழ முடியும். தவம் இல்லாட்டி உங்களால வாழ முடியாது. இப்போ நிறைய பிரச்சனை எப்படி வருதுன்னா, என் பொண்ணு அந்த பையனை கல்யாணம் திரு காதலிக்கிறாங்க, அந்த பையன் வேற ஜாதி வேற மதம், சரிதானுங்களா? இதெல்லாம் வந்து இனியெல்லாம் வந்து ஜாதி மதம்ங்கிறதெல்லாம் பெருசா இருக்காதுங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. போயிட்டு இருக்கிற ஃபியூச்சர் அப்படி போயிட்டு இருக்கு காலம். சரிதான்? என்ன என்ன இன்னைக்கு அந்த அளவுக்கு கலாச்சாரத்துல வந்து மாற்றம் வந்து போச்சு. அது ஒரு விதத்துல ஒரே ஜாதி ஒரே மதத்துல கல்யாணம் பண்றதெல்லாம் நல்லதுன்னு ஒரு பக்கம் ஆஹ் இருந்தாலும், ஆனா இன்னைக்கு இருக்கிற அந்த கலாச்சாரத்துல இப்ப நம்ம ஜாதி நம்ம மதத்திலேயே கல்யாணம் பண்ணி எல்லாருமே சந்தோஷமா இருக்கிறாங்களான்னு ஒரு கேள்வி கேட்டுப்பாரு. ஆயிரம் ஜாதகம் பார்த்து ஆயிரம் விசாரிச்சு அத்தனையும் பண்றீங்க, அப்பவும் அடிச்சுட்டு தான் நிக்குது. டைவர்ஸ் ஆகுதா இல்லையா? சரிதாங்களா? அதுக்குன்னு எப்படி வேணா இருக்கலாம் நான் சொல்ல வரல, புரிதலுக்காக நான் சொல்ல வர்றேன். அப்ப அந்த பொண்ணு ஒரு பையனை கல்யாணம் காதலிக்கிறாங்க அப்படின்னா அவங்க வேற ஜாதியா இருக்கிறாங்க, ஆனா பையன் நல்ல பையன், குடும்பம் நல்ல குடும்பம், நல்ல ஒழுக்கமான குடும்பம் அப்படின்னா நீங்க தாராளமா கொடுக்கலாம். பொண்ணு நல்ல பொண்ணு, நல்ல குடும்பம், சரிதானுங்களா? குணத்தை பாருங்க, பணத்தை பார்க்காதீங்கன்னு சொல்றாங்க இல்லையா? அது மாதிரி ஜாதி மதத்துல இனிமேல் யாரும் ஃபியூச்சர்ல பார்க்க மாட்டாங்க, சரிங்களா? ஆனா நிறைய பேருக்கு இது தெரியும். என்னன்னு தெரியும்? இப்பதானே ஜாதிங்கிறது மதங்கிறதெல்லாம் அதிகமா இருக்கு, சரிதானுங்களா? ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஜீசஸ் இல்ல, அப்ப கிறிஸ்துவ மதமே இல்ல. ஆயிரத்தி அறுநூறு வருஷத்துக்கு முன்னாடி நபிகள் இல்ல, அப்ப இஸ்லாம் மதமே இல்ல. ஒரு ஐயாயிரம் வருஷமா பத்தாயிரம் வருஷமா இந்து தர்மம் ரொம்ப பழசானதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு இருபதாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்து தர்மமும் இல்ல, சரிதானுங்களா? ஒரு ஐம்பதாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எந்த தர்மமும் இல்லை, பௌத்த மதம் இல்லை, சமண மதம் இல்லை, சரிதானுங்களா? அப்ப எந்த மதமுமே இல்லை. அப்ப யார் இருந்தா? மனுஷன் மட்டும்தான் இருந்தான். நம்ம தாத்தனும் பாட்டனும் இருந்தான் இல்லையா? அப்போ என்ன நடந்திருக்குன்னு பாருங்க. எல்லாரும் ஒரே ரத்தத்துலதான் இருந்தோம். அப்புறம் அங்கங்க அங்கங்க மக்கள் வாழ்ந்தாங்க, அங்கங்க சில ஞானிகள் தோன்றுனாங்க, ஞானிகள் தோன்றுனதை பின்பற்றணும், அது ஒரு மதமாக கன்வெர்ட் ஆச்சு. பண்பாடு கலாச்சாரம்ங்கிறது வேற, சரியாங்களா? மதம்ங்கிறது வேற. ஓகே, அப்போ மதத்துக்குள்ளேயே பண்பாடு கலாச்சாரத்தையும் உள்ள வச்சுட்டாங்க முன்னோர்கள். அது ஒரு பெரிய பிளஸ்.
மதம்ங்கிறது ஆன்மீகங்கிறதுக்குள்ளேயே அந்த மக்களுக்கான அந்த நாட்டுக்கான பண்பாடு கலாச்சாரத்தை எல்லாம் இணைச்சு வச்சதுதான் ஒரு மிகப்பெரிய விஷயம். சரிங்களா? அப்ப அதைய நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா என்ன என்ன பிரச்சனை இல்லை, எதுவுமே பிரச்சனை இல்லை. சரி, அந்த விதத்துல இப்போ தவத்துக்கு நீங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுங்கிறது தான் நான் வந்து ஆழமா உங்களுக்கு சொல்லணும்னு என்ன இன்னைக்கு என்னவோ அது தோணிருச்சு. இன்னைக்கு ஆக்சுவலா நம்ம அந்த ஆஹ் ஐந்தொழுக்க பண்பாடை தான் பேசியிருக்கணும் உங்களுக்கு. பட்டு எனக்கு என்னவோ சிலர் இதுல ஏதாவது டிஸ்டர்ப்ல இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சொத்து பிரச்சனையிலையோ அல்லது குழந்தைகள் லைஃப்ல ஏதாவது ப்ராப்ளத்திலேயோ ஆஹ் தவத்துக்கான சில முக்கியத்துவம் கொடுக்காமையோ கூட நீங்க இருந்திருக்கலாம். அதனால நான் இந்த சிந்தனை இன்னைக்கு உங்ககிட்ட ஸ்ட்ராங்கா பதிய வைக்க வேண்டிய ஒரு மனோநிலை. சரி, அந்த விதத்துல நல்லா புரிஞ்சுக்குங்க. தவத்தை ஆழமாக செய்யுங்கள். குறிப்பாக இந்த பன்னிரெண்டு மணிக்கு நடக்கிற தவம் நம்ம பேட்ச்ல இருக்கிற இருநூறு பேர்ல இருந்து நானூறு பேர் வரைக்கும் அட் அ டைம்ல சிட்டிங்ல உட்கார்றோம். நீங்க இதை வந்து ஒரு சாதாரணமான நிகழ்வாக எடுத்துக்கொள்ளாதீங்க, சரியாங்களா? உலகத்திலே மிக சில இடங்கள்ல தான் அட் அ டைம்ல நானூறு பேர் ஐநூறு பேர் உட்கார்ந்து தவம் பண்றாங்க. அப்ப நமக்கு இறைவன் அந்த வாய்ப்பை கொடுத்துருக்கிறான். அதிகாலையில நம்ம ஜூம்ல அஞ்சு மணிக்கு தவம் பண்றோம், இருநூத்தி ஐம்பது பேர் உட்கார்ந்து தவம் பண்றோம். அட் அ டைம்ல ஒரே தவத்தை சிட்டிங்ல நம்ம பண்றோம் அப்படின்னா இது ஒரு மிகப்பெரிய விஷயம். இதுக்கு பேர் கூட்டு தியானம்னு பேரு. நல்லா புரிஞ்சுக்கோ, இது பேர் கூட்டு தியானம். அதாவது கூட்டு தியானத்திற்கு மிகப்பெரிய சக்தி இருக்கு, கூட்டு வழிபாடுக்கு மிகப்பெரிய சக்தி இருக்கு. அதனாலதான் கோவில்கள்ல கூட்டு வழிபாடை நம்ம முன்னோர்கள் அதிகமா சொல்லியிருக்காங்க. ஏன்னா மனிதர்கள் கூடுற இடத்துல மனித மனதனுடைய ஆற்றல் கூடும். மனித மனிதனுடைய ஆற்றல் கூடக்கூடிய இடத்துல இறை சக்தி வெளிப்படும். அதனாலதான் கூடி தொழுகிறது, கூடி பிரார்த்தனை பண்றது. அப்போ அதாவது கூடி பிரார்த்தனை பண்ணோம்னா ஆற்றல் அதிகம். இப்ப நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? நீங்க அங்கங்க வீட்டுல இருந்தாலும் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க தனியா இருக்கிறோம்னு. தனியா கிடையாது. நம்ம எல்லாருமே பிரபஞ்ச சக்தியில ஒன்னா இணைக்கப்பட்டிருக்கிறோம். சரிங்களா? அது நீங்க மெடிடேஷன்ல ஹையர் லெவல்ல வர்றப்போ உங்களுக்கு அது காட்சி ஆகும். நம்ம எல்லாருமே ஒரே லிங்க்ல இருக்கிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு காட்சி ஆகும். அந்த காட்சி கிடைச்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் உங்களோட வாழ்க்கை வேற மாதிரி. அதுதான் செல்ஃப் ரியலைசேஷன், இறை உணர்வு. சரிங்களா? அதுக்கப்புறம் நீங்க வேற அடுத்தவங்க வேற அப்படின்னு தெரியாது.
சரிதானுங்களா? நீங்க ஒருத்தருக்கு உங்களுக்கு துன்பம் கொடுக்கறதுக்கு எவ்வளவு யோசிப்பீங்களோ அதே மாதிரி நீங்க அடுத்தவங்களுக்கு துன்பம் கொடுக்கறதுக்கு ஆயிரம் தடவை யோசிப்பீங்க. உங்களால கொடுக்க முடியாது. ஏன்னா நீங்க தான் எல்லாமா இருக்கிறீங்கன்னு தெரிஞ்சு போயிரும் உங்களுக்கு. புரியுதா இல்லைங்களா? நீங்க தான் எல்லாமா இருக்கிறீங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க மத்தவங்க துன்பத்தை உங்களோட துன்பமா பார்ப்பீங்க, மத்தவங்களோட இன்பத்தை உங்களோட இன்பமா பார்ப்பீங்க. இந்த லெவலுக்கு நம்ம வரணும். இது எப்ப வரும்னா தவத்துலதான் வரும். அப்ப அந்த தவம் நமக்கு நல்லா செட் ஆகணும் அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும்? கூட்டு தியானத்துல ஈடுபடணும். மகரிஷி பல இடங்கள்ல பேசியிருக்காங்க, மன்றங்களுக்கு நேரா வந்து கூட்டு தவத்துல ஈடுபடுங்க. நான் உங்களுக்கு முதல்லயே சொல்லியிருக்கேனான்னு தெரியல. ஒரு கூட்டு தவத்துல ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் நேரடியா நீங்க ஒரு இடத்துக்கு போய் ஒரு இருபது பேர், ஐம்பது பேர், நூறு பேர் உட்காந்து தவம் பண்ற இடத்துல வாய்ப்பு கிடைச்சா தயவு செஞ்சு பண்ணுங்க. ஏன்னா அது நேரடியா அந்த உடல் பக்கத்தால உட்காந்து எல்லா ஜீவகாந்த ஆற்றலும் ஒன்று கலந்து ஒரு தியானத்துல நீங்க ஈடுபடுறீங்கன்னா, உதாரணத்துக்கு அங்க ஒரு முப்பது பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, சரிதாங்களா? முப்பது பேரும் ஒவ்வொரு கோள்களோட ஆதிக்கத்துல ஒவ்வொரு நட்சத்திரத்தினோட ஆதிக்கத்துல பிறந்திருப்பாங்க, வளர்ந்திருப்பாங்க, இருப்பாங்க. இப்ப இன்னைக்கு இந்த டைம்ல அவருக்கு ஒருத்தரோட பவர் ஜாஸ்தியா இருக்குன்னு வச்சுக்கோங்க, கோள்களோட ஆற்றல் ஈர்ப்பு அதிகமா இருக்குது, அவருக்கு டைம் நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்ப அவருக்கு தவம் வந்து ரொம்ப பீக்ல போயிட்டு இருக்கும், தவம் ரொம்ப பீக்ல போயிட்டு இருக்கும், சரிதானுங்களா? அப்ப அந்த பீக்ல போயிட்டு இருக்கிறவர் கூட நீங்க எல்லாரும் சுத்தி தவம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா, உங்களுக்கு சிலருக்கு வந்து தவமே வராத சூழல் இருக்கும், சிலருக்கு ஓரளவுக்கு வர்ற சூழல் இருக்கும். இவர் எல்லாத்தையும் அவர் ஒருத்தர் போது பாத்தீங்களா, அந்த ஆறா அந்த ஆறா இழுத்துட்டு மேல போய்க்கும். நீங்க பிரபஞ்சத்து கூட அவருக்கு அவரு கனெக்ட் ஆகிறத எல்லாத்து கூட கனெக்ட் பண்ணிடுவார், சரிதானுங்களா? அப்ப ஒருத்தர் எப்படி ஒருத்தர் நல்லார் ஒருவர் உரல உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழைங்கிற மாதிரி, ஒருத்தரோட கர்மா நல்லா இருக்கு, ஒருத்தரோட கோள்கள் நிலை நட்சத்திர நிலை நல்லா இருக்கு அப்படின்னா அவர் ஒருத்தருக்கு செட் ஆகிற மெடிடேஷன் நமக்கு எல்லாத்துக்கும் செட் ஆகும். இது வந்து டைரக்டா உட்கார்ற இடத்துக்கு மட்டும் கிடையாது. இப்ப நம்ம கிட்டத்தட்ட ஒரு நானூறு பேர் உள்ள இணையிறோம், முந்நூறுல இருந்து நானூறு பேர் இணையிறோம்னு வச்சுக்கோங்க. நீங்களே யோசிச்சு பாருங்க. அட் அ டைம்ல பன்னெண்டு மணிக்கு அத்தனை பேரும் ஒட்டுக்கா அந்த ஜூம்ல லிங்க்ல இணைஞ்சு அந்த சொல்ற விஷயத்த கேட்டு அட் அ டைம் எல்லாருமே ப்ராசஸ் பண்றோம். நாம இந்த பூமியில அங்கேயும் இங்கேயும் உட்கார்ந்துட்டு இருந்தாலும் மறுபடியும் சொல்றேன், நாம எல்லாம் ஒரு கனெக்ஷன்ல தான் இருக்கிறோம். பிரபஞ்ச சக்தியில அந்த வான்காந்த களத்துல நீங்க நானும் எல்லாருமே ஒன்னா கலந்துதான் இருக்கிறோம். அப்புறம் நாம அந்த நேரத்துல அத்தனை பேர் உட்கார்ந்து ஒரு மெடிடேஷன் பண்றப்ப அது நானூறு பேரு முந்நூறு பேரு ஒட்டுக்கா தவம் பண்றதுக்கு சமமான ஒரு விஷயம்தான் நடக்குது. அப்ப அந்த தவத்துல எத்தனையோ பேருக்கு நல்ல நிலை கிடைக்கிறதுக்கான சூழல் இருக்கும் அவங்க கர்மா படி. நம்மளதுல எத்தனையோ தடைகள் கூட இருக்கலாம். அப்ப அவங்க எல்லாரோடும் சேர்ந்து அந்த தவம் பண்ணும்போது நமக்கும் அந்த தவத்தினுடைய ஆற்றல் அபரிமிதமா கிடைக்கும்.
இதற்காகத்தான் மகான்கள் கூட்டு தியானத்தை, கூட்டு வழிபாடை அதிகமா பண்ணுங்க பண்ணுங்க. கூட்டு பிரார்த்தனைக்கு சக்தி அதிகம். நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு மனதிற்கே இவ்வளவு வலிமை இருக்குதுன்னா முன்னூறு நானூறு மனங்கள் ஒன்று கூடி, இதுக்கெல்லாம் நிறைய எக்ஸ்பெரிமெண்டல் வந்து பண்ணியிருக்கிறாங்க ஃபாரின்ல. மக்களை கூட்டமா கூட்டி அவர்களை நினைக்க வைத்து அந்த எண்ணத்திற்கான சக்திகளை எல்லாம் பார்த்திருக்கிறாங்க. இந்த நிகழ்தகவுன்னு நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம் படிக்கிறப்ப, சரிதானுங்களா? ஒரு காயினை மேல தூக்கி சுண்டி விட்டீங்கன்னா கீழே விழுகிறப்ப ராஜா உழுகலாம், பட்டா உழுகலாம் இல்லையா? அது ராஜாவா இத்தனை தடவை உழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, பட்டாவா இத்தனை தடவை உழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு ஒரு கணக்கு எடுக்க முடியும். உதாரணத்துக்கு ஒரு ஒரு ரூபாய் காயின் நீங்க கையில வச்சுக்கிட்டு மேல தலை இருக்கிற மாதிரி வச்சுட்டு சுண்டி விடுறீங்கன்னு வச்சுக்கோங்க, கீழே விழுகுது. நூறு தடவை சுண்டிட்டீங்கன்னா எத்தனை தடவை தலை விழும், எத்தனை தடவை பூ விழும்னு ஒரு கணக்கு எடுக்க முடியும் முடியும் சரிதானுங்களா? அப்படி கணக்கு எடுத்துட்டு என்ன பண்ணிருக்கிறாங்க, ஒரு நூறு பேரை வந்து பிரேயர் பண்ண வச்சு எல்லாமே தலையா விழுகணும் தலையா விழுகணும்னு அவங்களோட எண்ணங்களை ஃபோக்கஸ் பண்ணியிருக்கிறாங்க. நம்புவீங்களான்னு தெரியல, நைன்டி செவன் பர்சன்ட் வந்து தலையாவே விழுந்திருக்கு. நான் சொல்றது புரியுதா? முதல்ல ஐம்பது பர்சன்ட் பூவா விழுகலாம், ஐம்பது பர்சன்ட் தலையா விழுகலாம்னு இருந்தது. நைன்டி செவன் பர்சன்டேஜ் தலையாவே விழுந்திருக்கு. அப்ப இதுல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, மனித மனதிற்கு இருக்கிற எண்ணத்தினுடைய ஆற்றல் அபரிமிதம். மேல சுன்ற காயினை நீங்க மாத்த முடியுதுன்னா அது எவ்வளவு பெரிய விஷயங்க பிரபஞ்சத்துல. அப்ப நம்ம நானூறு பேரும் ஒட்டுக்கா சேர்ந்து ஒரு விஷயத்த நல்லா நடக்கணும், என்னோட உடம்பு நல்லா இருக்கணும், என்னோட மனசு நல்லா இருக்கணும், என்னோட குடும்பம் நல்லா இருக்கணும், இந்த உலகம் நல்லா இருக்கணும், சரிதானுங்களா, என்னோட உறவுகள் நல்லா இருக்கணும்னு நம்ம பேசுறப்ப நிச்சயமா அது ஒரு பெரிய தாக்கத்தை நம்ம லைஃப்லயும் ஏற்படுத்தும், இந்த பிரபஞ்சத்திலையும் ஏற்படுத்தும். சரிதானுங்களா? அதனால நான் உங்க எல்லாருக்கும் கேட்டுக்கிற ஒரு தாழ்மையான வேண்டுகோள் என்னன்னா, தயவு செய்து நீங்க கூட்டு தியானத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். இது எப்ப தெரியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஒன் இயர் எல்லாம் நீங்க முடிச்சிட்டீங்க, இப்பவே ஆறு மாசம் முடிச்சிட்டீங்க. ஆக்சுவலா ஆறு மாசத்துக்குள்ளேயே உங்க லைஃப்ல மேக்சிமம் எல்லா ப்ராப்ளம் சால்வ் ஆயிருக்கணும். எனக்கு தெரிஞ்சு ப்ராப்ளம் சால்வ் ஆயிருக்கணும் அப்படின்னா ப்ராப்ளமே வரக்கூடாது அப்படின்னு நான் சொல்லல, சரிங்களா? ப்ராப்ளமே வரக்கூடாதுன்னு நான் சொல்ல, ப்ராப்ளம் வந்துட்டே தான் இருக்கிறோம் வாழ்நாள் முழுக்க. பட் உங்களை எதுவுமே அது பாதிக்காது, சரிதாங்களா? அப்ப பாதிக்காத அளவுக்கு நீங்க மாறிட்டீங்களா அப்படின்னு பாருங்க. ஆன்மீகத்துல வெற்றி அப்படின்னா எது வெற்றி? உங்க லைஃப்ல எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் நீங்க பாதிக்கப்படக்கூடாது, உங்களோட அக அமைதி கெடக்கூடாது, உங்களோட மகிழ்ச்சி கெடக்கூடாது, சரிதானுங்களா? நாம எக்காரணம் கொண்டு பிறருக்கு துன்பத்தை கொடுத்துற கூடாது, ஏன்னா கர்மாவை இன்க்ரீஸ் பண்ணிடுவோம். அப்ப இதெல்லாம் எப்ப நடக்கும், எவ்வளவு வருஷம் சார் ஆகும் அப்படின்னா வருஷமெல்லாம் தேவையில்லை, ஆறு மாசம் அதிகம். நம்ம சரியா முறையா பயிற்சி பண்ணிட்டு வந்தா ஆறு மாசத்துல ஞானம் அடைஞ்சலான்னு மகரிஷி சொல்றாங்க.
சரிதாங்களா? அவ்வளவுதான் இங்க இருக்கிற விஷயமே. பட் அதை ப்ராப்பரா நம்ம பண்றது இல்லை. சரிதாங்க? நிறைய நீங்க கத்துக்கறதுக்கு போறோம். ஆனா எல்லாருமே கத்துக்கிறது முழுசா முறையா முடிக்கிறாங்களான்னா அப்படி முடிக்கிறது இல்லை. இப்ப இன்னைக்கே நான் பாக்குறேன், இப்ப கரெக்டா ஒன்னு ஐம்பதுக்கு தவம் முடியுது. தவம் முடியிறப்ப கிட்டத்தட்ட இருநூறு பேர் தான் உள்ள ஜூம்ல இருக்கிறோம். இப்ப இருநூத்தி ஐம்பது பேர் இருக்கிறோம். இந்த ஐம்பது பேர் எங்க போனீங்க? உங்களுக்கு தவம் இன்னைக்கு எப்படி கிடைக்கும்? இன்னைக்கு தவம் உங்களுக்கு எப்படி கிடைச்சிருக்கும்? போனது போனதுதான். நல்லா புரிஞ்சுக்கோங்க. லைஃப் is once, வாழ்க்கை ஒரே முறைதான். இதுல வந்து ட்ரையல் கிடையாது, ஒன்லி லைவ் ஷோ தான். சரிங்களா? அப்ப இன்னொரு ஆறு மாத காலம் நம்ம பயணிக்க போறோம் அப்படின்னா அந்த ஆறு மாத காலம் நீங்க ரொம்ப சீரியஸா தீவிரமா இருக்கணும். எனக்கே ஒரு டவுட் வருது, உங்களுக்கு ஆக்சுவலா இந்நேரம் வந்து இன்னும் ரெண்டு மூணு தவங்கள் எல்லாம் கொடுத்துருக்கணும், ஏன் நான் இன்னும் தவம் கொடுக்கல அப்படின்னு நான் யோசிக்கிறேன். இன்னைக்கு இன்னைக்கு ஆக்சுவலா உங்களுக்கு அந்த ஐந்தொழுக்க பண்பாடு முடிச்சுட்டு பஞ்சேந்திரிய தவத்துக்கு ஒரு இன்ட்ரோ ஸ்டார்ட் பண்ணிடணும்னு நினைச்சுதான் மைண்ட்ல வர்றேன். பட் ஏன் உங்களுக்கு இன்னும் என்னால தவம் கொடுக்க முடியல? கிட்டத்தட்ட ஏழு மாதங்களுக்கு மேலாச்சு நீங்க ஸ்டார்ட் பண்ணி, இல்லையா? இந்நேரம் உங்களுக்கு இன்னும் ரெண்டு மூன்று தவங்கள் கடந்து நம்ம போயிருக்கணும். அப்ப என்னன்னா நம்ம தவம் பண்றதுல ஏதோ தப்பு பண்றோம், ஏதோ குறைவா பண்றோம். அப்ப உங்களுக்கு அடுத்தடுத்த தியானங்கள் கொடுத்தாலும் பலன் இருக்காது. இப்ப கொடுத்திருக்கிறது அடிப்படையான தியானங்கள், சரியானுங்களா? அப்ப அடிப்படையான தியானங்களையே நம்ம ஆழமா பண்ணல அப்படின்னா அடுத்து கொடுக்கிற சிறப்பு தியானங்களை நம்ம யாரும் பண்ண போறது இல்லை. அதனால இயற்கை உங்களுக்கு தள்ளுது. அது நான் அது திட்டமிடுறதே இல்லை, எனக்கு என்ன நான் தோணுதோ அதை அப்படியே நான் பண்ணிட்டு இருக்கேன். சரிதானுங்களா? அப்ப தயவு செய்து அன்பர்களே, நீங்க எல்லாரும் பன்னெண்டு மணிக்கு இணையணும். நான் உன்னை அடுத்த வகுப்புல இருந்து நான் கொஞ்சம் மாத்திக்கிறேம்மா, அம்மா நீங்க எனக்கு ஞாபகப்படுத்திடுங்க. நான் திடீர்னு வந்து பன்னெண்டு மணிக்கே வகுப்பு எடுக்கிறேன், அதுக்கப்புறம் நம்ம தவம் பண்ணுவோம். சரிதானுங்களா? அது எப்ப வேணா நம்ம தவம் பண்ணுவோம், எப்ப வேணா வகுப்பு எடுப்போம்னு நம்ம கொஞ்சம் மாத்திக்கலாம். ஒரு கிளாஸ்ல முன்னாடி எடுக்கலாம், ஒரு கிளாஸ்ல பின்னாடி எடுக்கலாம். இவங்க மக்களுக்கு எப்படி மைண்ட் செட் ஆயிடுச்சுன்னா ஒரு பன்னெண்டே முக்கால் வரைக்கும் தவம் தான் நடக்கும், நாம நம்ம வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஸ்பீச் கேட்கறதுக்கு தானே. சரியாங்களா? நான் சொல்றேன், ஸ்பீச் கேட்கறதாலெல்லாம் பெரிய பிரயோஜனமே கிடையாது. இன்னைக்கு கேட்டீங்கன்னா ரெண்டு நாளைக்கு ஞாபகம் இருக்கும். சரிதானுங்களா? சொல்லுவாங்க இல்லையா, கட்டுன சோறும் சொன்ன சொல்லும் ரெண்டு நாளைக்கு தான். சோத்தை கட்டிட்டு எங்காவது எடுத்துட்டு போறீங்கன்னா சரி, நீங்க எவ்வளவு பக்குவமா நல்லா பண்ணாலும், அருமையா பண்ணாலும், சூப்பரா பண்ணாலும், பிரியாணியா பண்ணாலும், என்னென்னவெல்லாம் போட்டு பண்ணாலும் ரெண்டு நாளைக்கு மேல அது நாத்தம் பிடிச்சிடும். புரியுதுங்களா? அதே மாதிரிதான் சொன்ன சொல்லு. இன்னைக்கு நான் பேசலாம் உங்களுக்கு, சரிங்களா? அருமையா பேசுறாரு, சூப்பரா பேசுறாரு, நல்லா பேசுறீங்க, என்ன பிரயோஜனம்? பேசின விஷயம் பிராக்டிக்கலா வந்திருக்கா? அருள் காப்பை பத்தி அவ்வளவு தூரம் பேசணும். நீங்க சொல்லுங்க, இன்னைக்கு எவ்வளவு பேர் அருள் காப்பு போட்டீங்க?
எத்தனை தடவை போட்டீங்க? போட்டிருப்பீங்க கண்டிப்பா. எத்தனை முறை போட்டீங்க? யோசிச்சு பாருங்க. நீங்களே தற்சோதனை பண்ணுங்க. அருள் காப்பு எல்லா பிரச்சனைக்கும் தீர்வுன்னு நம்ம பேசுறோம். நமக்கு நிறைய பிரச்சனை இருக்கு. அப்ப எல்லா பிரச்சனைக்கும் நீங்க அருள் காப்பு தனித்தனியா போட்டீங்களா? சரிதானுங்களா? ஏன் போடல? எல்லா நபர்களுக்கும் பிரச்சனை வர்றது தெரியுது. அப்ப நபர்களுக்கு அருள் காப்பு தனியா போட்டீங்களா? சரிங்களா? ஏன் பயன்படுத்தல அந்த மந்திரத்தை? அது அவ்வளோ பெரிய சக்தி மிக்க இறைவனுடைய காப்புங்கிறது மூணு நாள் வகுப்படுத்தோம். அதான் நான் மறுபடியும் சொல்றேன், ஒரு பக்கம் தத்துவம் பேசுறது எதுக்குன்னா அந்த தத்துவத்தை பயன்படுத்துறதுக்கு. அப்ப நீங்க அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அப்ப அங்கங்க அங்கங்க அருள் காப்பை நீங்க கையிலேயே கூட எழுதி ஒரு ஒயிட் ஷீட்ல எழுதுங்க. இன்னைக்கு அருள் காப்புன்னு போட்டு எழுதுங்க. இல்லாட்டி பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. நிறைய போஸ்டர்ஸ் இருக்கு, பிரிண்ட் அவுட் எடுங்க. ஒரு பத்து பிரிண்ட் அவுட் இருபது பிரிண்ட் அவுட் எடுங்க. இல்ல மன்றங்கள் பக்கத்தால இருந்தா போய் ஸ்டிக்கர் வாங்கிக்கோங்க. இல்ல ஸ்டிக்கர் கடையில ஏதாவது கொண்டு போய் கொடுத்து ஸ்டிக்கர் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. சரிதானுங்களா? இது பண்ண முடியாத ஒண்ணும் இல்லை. மிகப்பெரிய மிராக்கள் நடக்கும். உங்க குழந்தை படிக்கிற இடத்துல ஒட்டுங்க, சமைக்கிற இடத்துல ஒட்டுங்க, வண்டியில ஒட்டுங்க, தூங்குற இடத்துல ஒட்டுங்க, ஏன் டாய்லெட்ல கூட ஒட்டுங்க. ஏன்னா டாய்லெட் போனா கூட நம்ம கீழே வந்து செத்து போறவங்கள பாக்குறோமே இன்னைக்கு. சரியாங்களா? யாருக்கு எங்க சாவு வருதுன்னு தெரியலையே, எங்க பிரச்சனை வருதுன்னு தெரியலையே. சரியா? அப்ப எல்லா இடத்துலயும் ஒட்டுங்க. ஒரு செல்போன்ல கூட சின்னதா நீங்க வாழ்க வளமுன்னு ஸ்டிக்கர் ஒட்டுங்க. அப்ப என்னன்னா இம்ப்ளிமெண்டேஷன். கேட்கிற தத்துவங்களை இப்ப நீங்க எழுதி பாருங்க, உங்களுக்கு எவ்வளவு தத்துவங்கள் நம்ம பேசியிருக்கோம். உங்க நோட் எடுத்து திருப்பி அப்ப எவ்வளவு தத்துவங்களை பேசியிருக்கோம், அதில் நம்ம எவ்வளவு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம், செயல்படுத்தி இருக்கிறோம் அப்படிங்கிறத நீங்க வந்து தயவு செஞ்சு ஒரு அனலைஸ் கெடுங்க. சரி, இன்னைக்கு நான் உன்னை ஐந்தொழுக்க பண்பாடு தொட்டேன்னா அது ஒரு பெரிய டாபிக்கா போகும். இன்னொரு மூணு நிமிஷம் தான் டைம் இருக்கு. சரி, அதனால அன்பர்களே, நீங்க உன்னை அடுத்த வகுப்புல இருந்து பன்னெண்டு மணிக்கு நான் வந்து தவம் நடத்துவேன்னு எதிர்பார்க்காதீங்க. எப்படி வேணா நான் தவம் நடத்துவேன். வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் தவம் நடத்திட்டு ஸ்பீச்சுக்கு போயிடுவேன், பின்னாடி தவம் நடத்துவேன். சரிதாங்களா? இல்லாட்டி வந்தோடனே ஸ்பீச் ஆரம்பிச்சிருவேன், பின்னாடி தவம் நடத்துவோம், முன்னாடி தவம் இருக்கும், பின்னாடி ஸ்பீச் இருக்கும். எப்படி வேணா உன்னை மாறி மாறி வரும். அதனால நீங்க எல்லாருமே பன்னெண்டு மணிக்கு உள்ள வரணும்னு சொல்லி தான் ஜாயின் பண்ணீங்க, ஞாபகம் இருக்கா? யோசிச்சு பாருங்க. இப்ப நான் வரலைன்னா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்களேன். இப்போ ஒரு வகுப்பை நடத்துறதுக்கு ஒரு ஆசிரியர் வர்றாரு, சரிதானுங்களா? இப்ப ஆசிரியர் வந்து பன்னெண்டு மணில இருந்து தவம் நடத்தி வகுப்பை ரன் பண்ணிட்டு இருக்காரு. உங்களுக்காக சர்வீஸ் பண்றவங்க எல்லாம் ஹோஸ்ட் கோஹோஸ்ட் அவங்க எங்க இருந்தாலும், கல்யாணத்துல இருந்தாலும், ஒரு நல்ல காரியத்துல இருந்தாலும், ஒரு பெரிய காரியத்துல இருந்தாலும் அவங்க டெடிகேஷனா பண்றாங்க. எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
சரிதாங்களா? அவங்க எங்கெங்கேயோ உட்காந்துட்டு இருப்பாங்க. ஒரு அம்மா அன்னைக்கு நைட்டு ஹாஸ்பிட்டல் உட்காந்துட்டு கோஹோஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஹாஸ்பிட்டல்ல அவங்க ஹஸ்பண்டுக்கு பிரச்சனைன்னு கோஹோஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நான் இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா, உங்களுக்கு ஏதோ இது எளிமையா கிடைக்குதுன்னு நினைச்சுக்காதீங்க. பல பேருடைய உழைப்புல தான் இது கிடைக்குது. அவங்க ஒருத்தவங்களோட சப்போர்ட் இல்லாட்டினாலும் நம்மளால அதை பண்ண முடியாது. சரிதானுங்களா? உண்மையாலுமே முடியாம வராம இருக்கிறதுங்கிறது வேற. ஆனா அப்படி இல்லை நம்ம கிட்ட. உண்மையாலுமே உங்க எல்லாராலையும் முடியும். சரிண்ணா? பன்னெண்டு மணிக்கு உரையினா நீங்க அத்தனை பேரும் வந்துடுவீங்க, எனக்கு நல்ல நம்பிக்கை இருக்கு. சரிண்ணா? பன்னெண்டு நாற்பத்தஞ்சு பன்னெண்டு ஐம்பதுக்கு வர முடியக்கூடிய எல்லாருனாலையும் ஏன் பன்னெண்டு மணிக்கு வர முடியல? நான் உங்களை வந்து குறை பேசல, குற்றம் சொல்லல. இது வந்து இயல்பு. நீங்க செய்யறது வந்து இயற்கை இயல்பு. நானா இருந்தாலும் இப்படித்தான் பண்ணுவேன். ஆனால் நம்மை நாம மேம்படுத்திக்கணும். நம்ம போயிட்டு இருக்கிற பாதை ஒரு ஞானத்தை நோக்கி ஒரு பாதை. சரிதாங்களா? ஒரு ஞானத்தை தேடி போயிட்டு இருக்கிற ஒரு பாதை, மிகப்பெரிய பாதை, சத்திய பாதை, உண்மை பாதை, இறைவனை அடையக்கூடிய பாதை. இதுல இந்த லேசினஸ் இருக்கக்கூடாது, சோம்பேறித்தனம் இருக்கக்கூடாது, அலட்சியம் இருக்கக்கூடாது. சரிதாங்களா? இது அறியாமைன்னு சொல்ல முடியாது. தவத்தை பற்றி உங்களுக்கு பல மணி நேரம் பேசியாச்சு, தவத்தினோட வேல்யூ பேசியாச்சு. அப்ப இது அறியாமைன்னு சொல்ல முடியாது. உங்களுக்கு நீங்களா அறிஞ்சிருக்கிறீங்க, பட் அலட்சியம் செய்கிறீர்களா அப்படின்னு பாருங்க. சோம்பேறித்தனமா இருக்கிறீர்களா அப்படின்னு பாருங்க. இல்ல உண்மையாலுமே சூழல் அப்படித்தான் இருக்குதுன்னா விட்டுருங்க, தப்பு கிடையாது. உண்மையாலுமே சூழல் எனக்கு வர்றதுக்கு இல்லை அப்படின்னா அது பரவாயில்ல, அதை நம்ம மேனேஜ் பண்ணலாம். பட்டு நம்ம ஏதோ அதுக்கு முடியல அப்படிங்கிறப்போ நீங்க சிந்தனைக்கு எடுத்துக்கோங்க. நான் அடுத்த வகுப்புல இருந்து உங்க எல்லாரையுமே பன்னிரெண்டு மணிக்கு வர்றதுக்கு நான் நிச்சயமா எதிர்பார்க்கிறேன். அந்த கூகுள் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணதுல இப்பதான் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு பேர் என்னமோ தான் பண்ணியிருக்கீங்க. இன்னொரு நூறு பேர் இரநூறு பேர் பண்ண வேண்டியது இருக்கு. அந்த ஃபில்அப் பண்ணவங்க எல்லாருக்குமே நம்ம வந்து ஒரு ரெண்டு நாள்ல சர்டிபிகேட் அனுப்பிச்சிடுறோம். சரி, உங்களுக்கு ஒரு ஃபங்க்ஷன் வச்சுட்டு அனுப்பலான்னு பார்த்தோம், எல்லாத்துக்கும் வந்துருச்சுன்னா பரவாயில்லன்னு பார்த்தோம். சரி, இல்லாட்டி இன்னைக்கு ஒரு நாள் உங்க எல்லாருக்கும் மறுபடியும் அந்த ஃபார்ம் வந்து வாட்ஸ்அப் குரூப்ல போடுறோம், இந்த யூடியூப்ல கீழேயும் லிங்க்ல போடுறோம். தயவு செஞ்சு யாராவது ஃபில்அப் பண்ணாம இருந்தீங்கன்னா இன்னைக்குள்ள தயவு செஞ்சு ஃபில்அப் பண்ணிருங்க. ஆல்ரெடி ஃபில்அப் பண்ணவங்க தயவு செஞ்சு ஃபில்அப் பண்ண வேண்டாம். ஆல்ரெடி ஃபில்அப் பண்ணவங்க பண்ண வேண்டாம். ஃபில்அப் பண்ணாதவங்க இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு இன்னைக்குள்ள அதை ஃபில்அப் பண்ணிருங்க. நம்ம வர்ற செவ்வாயில சாரி வாங்க வர்ற திங்கள் அல்லது புதன்ல உங்களுக்கு வந்து என்ன பண்ணிடலாம், அந்த சான்றிதழ் கொடுக்குற ஒரு விழா மாதிரி வச்சு நம்ம உங்களுக்கு சான்றிதழ் கொடுத்துடலாம். சரிங்களா? மிக்க மகிழ்ச்சி. தவத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. காலை மாலை தவம் கட்டாயம் பண்ணுங்க. சரிதானுங்களா? மாற்றம் வேணும்னா பண்ணுங்க, இல்ல சும்மா சான்றிதழ் மட்டும் வாங்கிக்கலாம்னா அது உங்க விருப்பம். சரிதானுங்களா? சான்றிதழ் வச்சு நம்ம ஒன்றும் பண்ண போறது இல்லை. மாற்றம் வேணும்னா பயிற்சி ஒண்ணுதான் வழி. சரிங்களா? மிக்க மகிழ்ச்சி. அனைவரும் சிறப்பாக பயிற்சி பண்ணி ஆன்ம உயர்வு பெறணும். வாழ்க வளமுடன். இன்றைய தினம் நிகழ்வில் கலந்து கொண்டுள்ள நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெய்ஞானம் ஓங்கி இறை உணர்வு, அறநெறி, கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கட்பேறு, அறிவிலுயர்ந்தோர் நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு, பொறையுடைமை எனும் பேறு பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
அம்மா நிறைவு பண்ணிக்கலாமா? இன்னைக்கு ஈவினிங் அன்பர்.